Hi, hello, welcome to Namu style cooking. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா spicy bread roll. Spicy bread roll எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும், இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் குக்கரில் ஒரு 2 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க, ஒரு 4 விசில். அதுக்கப்புறம் ஒரு 5-6 ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட்டில் உள்ள ஓரத்தை அந்த ப்ரௌன் கலர் இருக்குமே எல்லாமே வெட்டி ஓரமாக தனியாக வச்சுக்கோங்க. அந்த ஓரமாக வெட்டி தனியாக வச்ச அந்த ப்ரெட் பீசஸை அந்த சைடு ப்ரௌன் பீசஸ் எடுத்து மிக்சியில் போட்டு கோஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி அது ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போது அந்த ப்ரெட்டெல்லாம் நல்லா தின்னாக்கணும். அந்த பூரி உருட்டுற கட்டையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க, அப்போ தின்னாயிடும். இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்க எடுத்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் தேவைக்கேற்ற உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா மேஷ் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த ப்ரெட் எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரெட் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டாலும் சரி, இல்லை தண்ணியில் ஜஸ்ட் ஒரு டிப் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். அப்படி பண்ணாலும் சரி, எடுத்துகிட்டு அந்த ஸ்டஃபிங்கை கொஞ்சமாக எடுத்து அந்த ப்ரெட்டுக்குள்ளே வச்சு நம்ம அதை பேக் பண்ணணும். கொஞ்சம் இப்போ நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி உள்ளே வச்சு நல்லா பேக் பண்ணணும். பேக் பண்ணிவிட்டு அந்த ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்து எல்லா ப்ரெட்ஸையும் அப்படி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூடானதும் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஹையில் வைக்காதீங்க, லோலே வைங்க. வச்சிங்கன்னா அது உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இதை நீங்கள் இந்த டொமேட்டோ சாஸ் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். Thank you.